போறாவுக்கு போறான் கொடுமை திடீர்னு ஒரு கேள்வி சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க தாய் என்ன நடவடிக்கை அதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர்

மூக்கு திக்க விட்டு கொண்டு போயிருமோ பரிசோதிச்சி இழம் பொருட்டும் தமிழர்கள் நாங்கள் போரை கொண்டாட முடியாது போரின் பேரணியை வாங்கிய இனத்தின் மக்கள் சிந்திய மத்திய இன்னும் எங்கள் நிலத்தில் சிவந்து இறக்கிறது என் மக்களின் கண்ணீரும் இன்னும் எங்களுக்கு எங்கள் காதுகளில் ஒழித்துக் கொண்டிருக்கிறது அந்த அவரத்தை அந்த துயரத்தை நாங்கள் துணை தெரிந்து பேரழிவு என்ன எங்களுக்கு தெரியும் பிறந்த எங்கள் பிஞ்சுகள் சிங்கள குழந்தைகளா தமிழ் குழந்தைகளா என்று தெரியாமலே வாயிறந்து முதல் சொல்லை சொல்லாமலே

என்பதை நீங்கள் உணர வேண்டும் ஒரு தேசிய இனத்தை அழித்து முடிக்க உலக போரை தொடுத்தவர்கள் இவர்கள் வேடிக்கை பார்த்து இருந்தவர்கள் ஒரு தீவுக்குள் ஒரு இனத்தின் மக்கள் தன்னை போல எலும்பு நரம் ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் சாவு சகித்துக் கொண்டு நீண்டவர்கள் இவர்கள் நாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறோம் என்கிறார் யார் தீவிரவாத உதரவாளிகள் மக்கள் மனச்சான்று பணம் மதிப்பிழப்பு பணம் செல்லார் என்றார் தீவிரவாதம் ஒளிந்துவிடும் என்று சொன்னவர்கள் யார் யார் பிறகு மாவட்டத்திலே தாக்குதல் நடந்தது எப்படி நடந்தது முன்னூத்தி ஐம்பது கிலோ விடிமருந்தை ஏற்றிக்கொண்டு ஒரு வண்டி பல கிலோமீட்டர் பயணித்து வந்து உயர் பாதுகாப்பு பகுதி மீட்டருக்கு முன்னூத்தி ஐம்பது கிலோ விடிமருந்தை சுமத்துக் கொண்டு ஒரு வண்டி வந்து தாக்குதல் நடத்தி நாற்பத்தி வீரர்களை கொண்டது எப்படி எப்படி அப்ப என்ன சோதனை நடந்தது

கேட்டா அது சுற்றுலாத்தலமாக மாற்றியதே எங்களுக்கு தெரியாது இது பதிலா இது வயலா இது பதிலா இரநூறு கிலோமீட்டர் ஆயிரம் நூறு தீவிரவாதிகள் எப்படி உழுவுவின்னா எப்படி உழுவிடா சத்திர இருபத்தி பேர் வந்தது எத்தனவே யாருக்கு தெரியும் கணக்கையே உள்ளே வந்து இருபது பேர் வரமணிங்கிற அது நின்று அவன் பழங்குழு வசனம் பேசி காட்சி எடுத்து சுட்டு சுட்டு கொண்டிருக்கிறான் கேட்டவர்கள் வந்தார்கள் சந்தகிட்டார்கள் அவர்களை சுட்டார்கள் செய்தி வந்தால் நாட்டு மக்களை பாதுகாக்கிறார்கள் என்று நாம் கொள்ளலாம் சுத்தவன் தீவிரவாதி இஸ்லாம் உயிரை குறித்து சுற்றுலாவுக்கு வந்தவர்களை பாதுகாத்தவரும் செய்தியாக்கூடாது தெரியாது எப்படி வந்தாலும் தெரியாது ஆயுதங்களோடு எப்படி வந்தால் தெரியாது உள்ளே வந்து அத்தனை மக்களையும் சுட்டுவிட்டு தீபி பத்திரமாக செல்வார் எப்படி இப்ப யார் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது நான் என் வீட்டிலே பாதுகாப்பிற்கு ஒரு காவலரை வைத்திருக்கிறேன் அந்த காவலரின் பணி என்ன என் மக்களே என் உடன் பாதுகாவலரின் பணி என்ன திருடன் இருந்தால் தடுத்து பிடிக்க ஒருவரை தவறிவிட்டால் திருவிட்டு பொழுது தடுத்து பிடிக்க மறுத்து பிடிக்க எதுக்குத்தானே அவன் வரும்பொழுதும் தடுக்கவில்லை திருவிட்டு போகும்போதும் தருக்கவில்லை ஆனால் தெருவில் போவதை அடிக்கிறான் இது எப்படி இருக்குது நீங்கிருஞ்சா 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 தெருவில் போற அப்பாவி மக்களை எல்லாம் அடிக்கிறான் இது எப்படி இருக்குது இதைத்தான் இந்தியா போற என்ற பெயரில் செய்து கொண்டு இருக்க நீ குண்டு போட்டு கொண்டவன் இந்த கூட்டத்தில் தீவிரவாதி சுட்டுக் கொண்டிருந்த அதில் யாராவது ஒருத்தன இல்லை இத்தனை கேள்விகள் இந்த நாட்டின் குடிமகன் குறிப்பாக தமிழ் குடிமகன் தமிழ் தேசிய மகன் ஆங்கில இருபது பேர சுட்டு சந்திரபாபு நாயுடு ஒரு அறிக்கை இது தமிழ் வளர்க்கத்தக்கது இப்படியா செய்வது ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு ஆறு மாநில மாநில உரிமை என்ன உரிமை நமக்கு இருக்கிறது நம்முடைய பொதுச் செயலாளர் அந்தந்த மாநில மக்களுக்கு இருபத்தஞ்சு விழுக்காடு பொதுமீதாரம் நாட்டின் பாதுகாப்பு பணம் அச்சு வெளியுறவுத்துறை இதை வைத்துக் கொண்டு மீறி எல்லாம் அந்தந்த மாநில மக்களை வசதி கேட்ப சட்டங்களை திட்டங்களை தீட்டிக்கொள்ள உரிமையை நிர்வாகத்தை அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் இதுதான் ஒவ்வொரு தேசியமான தன்னுரிமையாக இருக்க முடியும் கூட்டரசு கோட்பாட்டில் முதன்மை நோக்கமாக இருக்க முடியும் நாங்கள் தமிழ் தேசிய தலைகர் எங்கள் தந்தைகளும் பிள்ளைகளும் இந்த இடத்தில் பேசுவது தமிழ் தேசிய மக்களின் உரிமைக்காக மட்டும் அல்ல இந்தியாவில் வாழ்கிற ஒரு பேசிய மக்களின் உரிமைக்காகவும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே பேசிய நம்முடைய புதுச்சேரி சொன்னது போல இந்த நிலத்தில் ஏதோ வேண்டாம் முதலில் உரிமைக்காக இருந்தவர் இந்தி தீர்ப்பு முதலில் இருந்தவன் தமிழ்

படித்தவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு அரசு பணியிலே வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய பேரம் தீர்மானம் நிறைவேற்றுகிறது அதை அப்படியே நாம் ஏற்கனவே அவர்களுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் நாம் அது தத்துவமாக இருக்கிறது அது சிந்தனையில் இருக்கிறது ஆனால் உங்கள் பிள்ளைகள் ஒரு நாள் இந்த நிலத்தின் அதிகாரத்தை நின்று அதை செயல்படுத்தி காட்டுவோம் என்கிற இந்த மாநாட்டில் நாங்கள் ஏற்கோம்